அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையை பார்க்கவில்லை. பிறக்கிறதுக்கு முன்னாலே இறந்துட்டாங்க. பிறந்து ஒரு ஆறு வயசு ஆயிருச்சு, ஆறு வயசு ஆயிருச்சு. ஹதரத் ரசூலுல்லாஹ்வோட தாய் ஆமினா சொல்றாங்க, என் அருமை மகனே, நாங்க மதீனாவுக்கு போகலாம், அங்கே தன்னுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிறது, உனக்கு நான் அறிமுகப்படுத்தி தருகிறேன் என்று வீட்டுக்கு வேலைக்கு உள்ள உம்மு ஐமன் என்று சொல்லக்கூடிய பெண்ணையும் ஹதரத் ரசூலுல்லாஹையும் அழைத்துக் கொண்டு மூணு பேரும் மதீனாவுக்கு போறாங்க. மதீனால ஒரு மாசம் தங்குறாங்க. சுமார் மக்காவிலிருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் உள்ள அந்த ஊருக்கு பேர் தான் மதீனா. அங்கேதான் நமது உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அடங்கப்பட்டிருக்கிறார்கள், ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, அங்கே ஒரு மாதம் இருந்தார்கள். மூன்று பேரும் திரும்பி வாராங்க, திரும்பி வாராங்க. ஏழு இரவுகள், ஏழு இரவுகள் மக்காவுக்கு போக வேண்டும். ஐந்து இரவுகள் வந்து விட்டார்கள், இன்னும் இரண்டு இரவுகள் தான் இருக்கிறது. தாய்க்கு நோய் வந்து விட்டது, தாயுடைய உடம்பெல்லாம் வேர்க்கின்றது, தாயுடைய உடம்பெல்லாம் அங்கே அங்கே அதாவது சூடு பிடித்து அபுவா என்ற இடத்திலே ஒரு சிறிய மலை குன்றுகள் மேலே மூன்று பேரும் இருக்கும் பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறு வயது அவருடைய மடியிலே அவருடைய மடியிலே ஹதரத் உம்மு ஹதரத் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க? படுத்து இருக்கிறாங்க. நோய் அதிகமாகுது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நடக்குது என்பது தெரியாது. தாய்க்கு விளங்குது ஏதோ நடக்க போகுது. அங்கே உதவிக்கு யாரும் இல்லை, அங்க பேச யாரும் இல்லை, அப்படி மருந்து வைத்தியம் செய்ய யாரும் இல்லை. இப்பொழுது ஆமினா தன்னுடைய மகன் அனாதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து கண்கள் வடிக்க கண்ணீரை வடிக்கிறார், முகத்தை தடாவி கொடுக்கிறார், தலையை தடாவுகிறாள். அவளுக்கு விளங்கிவிட்டது எனக்கு ஏதோ நடக்க போகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறு வயது சிறுவன் பதறாங்க பதறாங்க. நான் என்ன செய்ய உம்மா, நான் என்ன செய்யணும், அவளுக்கு என்ன நடக்குது? மகனே, நீ பொறுமையாக இரு, நீ பொறுமையாக இரு. இந்த உலகத்தில் பிறந்து யாரும் இறந்தே ஆக வேண்டும். மௌத்தை விட்டும் யாரும் தப்பிக்க முடியாத சகோதரர்களே. அது நேரம் குறிக்கப்பட்டது. நாங்கள் பிறக்கிற பொழுதே இறக்கின்ற தேதியை நிர்ணயிக்கப்பட்டுதான் நாங்கள் பிறக்கிறோம். நாங்கள் பிறந்த தேதியை தெரிந்தது போல இறப்புடைய தேதியையும் அல்லாஹ் சொல்லித் தருவான். ஆனால் எங்களுடைய வாழ்க்கை நரகமாகிவிடும். அதனால் அதை மறைத்து வைத்திருக்கிறான். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. மனிதனே, காற்று கூட போக முடியாதே ஒரு கல்லு குகைக்குள்ள நீ போய் ஒளிந்து கொண்டாலும் அங்கும் உனக்கு மௌத்து மரணம் தேடி வரும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். யாரும் தப்பிக்க முடியாது, யாரும் தப்பிக்க முடியாது. நீ பொறுமையாக இரு, நீ ஒரு நாள் மின்னுவாய், உலகத்திலே நீ ஜொலிப்பாய், நீ செழிப்பாக இருப்பாய் என்று சொல்லி சொல்லி தன்னுடைய மகனுடைய முஹம்மதுடைய அந்த முகத்தை தடாவி கொண்டே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மடியில அப்படியோ மௌத்தாயிட்டாங்க, மரணிச்சிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சகோதரரை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தந்தை இல்லாத பையனுக்கு தாயுடைய உதவி எவ்வளவு தேவை. சகோதர சகோதரிகள் இல்ல, நான தம்பி இல்ல, சகோதரன் இல்ல. ஹதரத் ரசூலுல்லாஹ் இதுவரைக்கும் ஒரு மையத்தை, ஒரு மரணத்தை பார்த்தது கிடையாது. இந்த உலகத்திலே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த முதல் ஜனாசா, முதல் மையத் தன்னுடைய தாயில. சுபஹானல்லாஹ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூன்று பேர் மட்டும்தான். ஒரு வகையாக அங்கே ஆடு மேய்க்கக்கூடியவர்களை அழைத்து வந்து கபரை தோண்டி மண்ணறையை தோண்டி அடக்கம் செய்துவிட்டு அடக்கம் செய்துவிட்டு அழுது அழுது உம்மு ஐமண்ட கையை பிடித்துக் கொண்டு வரும் பொழுது கொஞ்ச தூரம் வாராங்க. ஓடி வந்து தன்னுடைய அந்த உம்மு ஐமனுடைய கையிலிருந்து தன்னுடைய கையை விடுவித்துக் கொண்டு ஓடோடி வாராங்க, ஓடோடி வாராங்க. அந்த மன்னரைக்கு முன்னால் அமர்றாங்க. அமர்ந்து மன்னரையை பார்த்து பேசுறாங்க. உம்மா உம்மா, எங்க போனீங்க உம்மா? உங்களுக்கு என்ன ஆச்சு உம்மா? எனக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு உங்களை விட்டா வேற யாரும் இல்லை. எனக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்கிறா உம்மா? எனக்கு நான தம்பி தாத்த தங்கச்சி வாப்பா யாருமே இல்லையே. உங்களோட உதவி எனக்கு எவ்வளவு தேவை. எங்க போயிட்டீங்க? என்னானது? உம்மு ஐமன் பின்னால ஓடி வந்தாங்க. தலையை தடாவி சொல்றாங்க, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உம்மா இறந்துட்டாங்க, மரணிச்சிட்டாங்க, திரும்பி வர மாட்டாங்க, ஒரு பெரிய பிரயாணம் போயிட்டாங்க என்று சொல்லி என்ன செஞ்சாங்க? கையை பிடிச்சு கொண்டு அப்படியே மக்கா வரைக்கும் வந்தாங்க. மக்கா வரைக்கும் அழுதார்கள் சகோதரர்களை, மக்கா வரைக்கும் அழுதார். பிறகு அபூ தாலிப் பாரம் எடுத்தார். அறுபத்தி மூணு வயதிலே ஹஜ்ஜிக்காக வேண்டி வரும் பொழுது, ஹஜ்ஜிக்காக வேண்டி அறுபத்தி மூணு வயசுல வாராங்க. வர்ற நேரம் மக்காவுக்கு போக பல வழிகள் சொன்னாங்க. மக்காவுக்கு போற பல வழிகள்ல ஏன தாயுடைய மண்ணறை இருக்கிற மண்ணறை இருக்கிற அபுவா என்ற பகுதியாக போங்க, அந்த வழியாக போங்க என்று சொல்லி அந்த வழியாக போற வழியில அந்த மண்ணறைக்கு வந்தாங்க. ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு நபியாகி பெரும் பெரும் அந்தஸ்துகளை அடைந்து அந்த மாமனிதன் தன் தாயை மறக்கல்ல, தாயை மறக்கல்ல. அந்த தாய்க்கு இதை வந்தாங்க. அறுபத்தி மூணு வயதுல வந்தாங்க. வந்து தாயுடைய அந்த மன்னரடியில அமர்ந்து மற்ற தோழர்களை போய் ஓய்வெடுக்க சொன்னாங்க. அந்த மன்னரை பார்த்து பேசுறாங்க, மன்னரை பார்த்து பேசுறாங்க. உம்மா உம்மா உம்மா, நீங்க உயிரோடு இருந்திருந்தா, நீங்க உயிரோடு இருந்திருந்தா இந்த முஹம்மதை எப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாக அடைந்திருப்பீங்க தெரியுமா? நான் எப்படி ஒரு பிள்ளையாக இருந்திருப்பேன் தெரியுமா? நான் தொழுகைக்கு தக்பீர் கட்டின பிறகு, சகோதரர்களே சகோதரர்களே, இஸ்லாத்தில கலிமாவுக்கு பிறகு ஆகப்பெரிய அமல் தொழுகை தான். தொழுகை விட சிறந்த அமல் ஒன்று இல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உம்மா நான் தொழுகைக்கு தக்பீர் கட்டின பிறகு நீங்க யா முஹம்மத் யா முஹம்மத் என்று அழைச்சிருந்தா தொழுகை விட்டுட்டு வந்திருப்பேன் உம்மா, தொழுகை விட்டுட்டு வந்திருப்பேன். மனித கோடிகளுக்கு ஒரு செய்தியை கொடுக்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களோட உம்மா அழைச்சா ஆகச் சிறந்த அமல் தொழுகையே விடலாம். தொழுகையே விடலான்னா குர்ஆன் ஓதுறதை விட இயலாதா? சமைக்கிறதை விட இயலாதா? டிவி பார்க்கறதை விட இயலாதா? பேஸ்புக்கை விட இயலாதா? இன்டர்நெட்டை விட இயலாதா? ஆபீஸ்ல இருந்து அம்மா கால் பண்ணினா எவ்வளவு எரிச்சல் வருது சகோதரர்களே. ஆபீஸை விடுங்க, உங்களோட சமையலை விடுங்க, உங்க பேஸ்புக்கை விடுங்க, உங்க தொழிலை விடுங்க, தொழுகையே விடலான்னா வேற என்ன எம்மாத்திரம்? சுபஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, அதனால் ரஹ்மத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கை இருக்கிறதே சுப்ஹானல்லாஹ், அருமையான வாழ்க்கை. அதோடு ரமதானை தந்தான் அல்லாஹ். இந்த ரமதான் பிரிகிறது, ரஹ்மத்துடைய மாதம் பிரிகிறது, மக்ஃபிரத்துடைய மாதம் பிரிகிறது, நரக விடுதலையின் மாதம் பிரிகிறது. எப்படி கவலை, எப்படி கவலை. ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரமதான் வரும் பொழுது சந்தோஷம், ரமதான் முடியும் பொழுது கவலை, இது மூமினுக்கு அடையாளம் என்றாங்க. நோன்பு வரும் பொழுது கவலை, நோன்பு முடியும் பொழுது சந்தோஷம், இது நயவஞ்சகரின் அடையாளம். நாங்கள் அதனால் நாங்கள் மூமின்கள் கவலைப்படுவோம். ரஹ்மத்துடைய மாதம் முடிகிறது. இந்த மாதத்திலே யாருக்கெல்லாம் அல்லாஹ் பல பாக்கியங்களை அருள் புரிந்தானோ அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். ரப்பே ரஹ்மானே, அருளாளனே, அன்பாளனே, இரக்கமுள்ளவனே, பாசமுள்ளவனே, இந்த வானம் பூமிகளை படைத்து பரிமாறக்கூடியவனே, அந்த சராசரத்தை படைத்து பராமரிக்கக்கூடியவனே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தாயும் தந்தையும் இல்லாமல் படைத்தவனே, மகா சக்தி உள்ளவனே, மகா குதிரத்துள்ளவனே, உன்னை நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடத்தில் நாங்கள் தேவைகளை கேட்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்தில் யாரையும் ஏமாற்ற முடியும், ஆனால் உன்னை ஏமாற்ற முடியாது யா அல்லாஹ். தாய் தந்தை ஏமாற்ற முடியும், மனைவி ஏமாற்ற முடியும், பிள்ளைகளை ஏமாற்ற முடியும், முதலாளி ஏமாற்ற முடியும், அரசனை ஏமாற்ற முடியும், அதிகாரிகளை ஏமாற்ற முடியும், ஆனால் உன்னை ஏமாற்ற முடியாது யா அல்லாஹ். நீ இரவு பகலாக பார்த்துக் கொண்டிருக்கிறாய், ஆட்டி உருட்டி அடக்கி ஆளுபவன் நீ யா அல்லாஹ். எங்களை பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். நீ மன்னிக்காம யாருக்கா எங்களை மன்னிக்க யா அல்லாஹ்? நீ எங்களை கைவிட்டுட்டா யாருக்கா எங்களை கை கொடுக்க யா அல்லாஹ்? எங்களை பத்து மாதம் சுமந்து பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்திர பாவங்களை மன்னிக்கிறியா அல்லாஹ். தாய் தந்திர பாவங்களை மன்னிக்கிறியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இரத்தத்தை பாலாக்கி தந்தா நோய் என்றால் தாங்க மாட்டா, பசி என்றால் தாங்க மாட்டா. எங்களை படித்து படிக்க வைத்து ஆளாக்கி பெரும் ஒரு அந்தஸ்திலே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நாங்கள் பிறக்கும் பொழுது கூட அவளுக்கு சந்தோஷம் இல்லை. நாங்கள் எங்களை மற்றவர்கள் நல்லவர்கள் அறிவாளிகள் என்று சொல்லும் பொழுது அவள் அடைந்த ஆனந்தம், அவள் அடைந்த இன்பம் சுபஹானல்லாஹ்.
ஆனால் ஏழ்மையாக இருக்கும்போது சேர்ந்திருந்தா கொஞ்சம் வசதிகள் வரும் பொழுது நீ எடுத்துக்கொண்டாயா அல்லாஹ். அவருடைய மன்னர்களை பொன்னர்களை ஆக்கிறியா அல்லாஹ். அவருடைய சேவைகளை கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். அவங்க ஓது இல்லை, அவங்க படிச்சு இல்லை, ஆனா எங்களை படிக்க வச்சாங்க, ஓத வச்சாங்க. அவர்களை அவருடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களுடைய சகோதர சகோதரியுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். திருமணமாகாம இருந்தா தகுந்த ஜோடிகளை சேர்த்திரியா அல்லாஹ். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லையா, நல்ல குழந்தைகளை கொடுத்திரியா அல்லாஹ். கண்ணுக்கு குளிர்ச்சியான குழந்தைகளை கொடுத்திரியா அல்லாஹ். கடனாளிகளா இருக்கிறாங்களா, கடனை கொடுக்கிற பாக்கியத்தை கொடுத்திரியா அல்லாஹ். நோயாளிகளா இருக்கிறாங்களா, நோயை குணமாக்கிறியா அல்லாஹ். யாரா எங்க மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். வாழ்க்கையை ஹயாத்தை நீளமாக்கிறியா அல்லாஹ். என் பிள்ளைகளை கண்ணு குளிர்ச்சியான பிள்ளைகளா தந்திரியா அல்லாஹ். திருடர்களாக, கொலைகாரர்களாக, முசீபத்துள்ளவர்களாக, மக்களுடைய சாபத்துக்குரிய பிள்ளைகளை ஆக்கிறாரே. யாருடைய பிள்ளை, யாருடைய பிள்ளை என்று மற்றவர்கள் சொல்ற அளவுக்கு எங்கள் பிள்ளைகளை வாழ வச்சிரியா அல்லாஹ். துனியாவுடைய சகலவிதமான முசீபத்தை விட்டு எங்கள் பிள்ளைகளை சந்ததி சந்ததியா பாதுகாத்திரியா அல்லாஹ்.